கயிறு அவுத்துச்சா? ஐயோ, பக்கெட்டுக்குள்ளே தட்டி பக்கெட் உடஞ்சிட போகுது. அச்சச்சோ, திருப்பியும் வந்த தண்ணியிலே விட்டுருவார் போல இருக்கே ஒரு நண்டை. பின்பக்கமா கவுத்தி போட்டு அந்த அருவாளல தட்டிடுங்க. பக்கெட்லயே பின்பக்கமா கவுத்தி போட்டு அருவாளல. ஐயோ, ஓட விட்டுற போறீங்க, கஷ்டப்பட்டு புடிச்சது. நண்டை எப்படி புடிச்சாரு, இப்படி இப்படி பயப்படுறாரு இவரு.
அந்த நண்டோட இந்த மாதிரி
நைட்டுக்குள்ள எப்படியும் முறிச்சிட முடியுமா? தட்டுங்க தட்டுங்க, அருவாளை வச்சு தட்டுங்க. பின்னாடி திருப்புங்க, இதை புடுங்க, பின்னாடி திருப்புங்க. இப்ப பாருங்க கதையை. பின்னாடி திருப்புங்க, பின்னாடி திருப்புங்க.
போடு போடு.
இப்ப உடையுங்க. இதுல போட்டுருங்க. உரிக்கவே இல்லை, அதுக்குள்ள போட சொல்லலாம். எப்படி தண்ணி ஊத்தல பாத்தீங்களா? லாஸ்ட் தடவை நம்ம ரீல்ஸ் போட்டோம். அதுல வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா தண்ணியா வாங்கிட்டு வந்துட்டோம் ஏமாந்து. அதுக்கு நிறைய பேர் திட்டுனீங்க, இதுக்கு போய் இவ்வளவு காசா அப்படின்னு.
விரல் உழுக்கணும்ல.
விரல பிக்கிறதுனால ஊத்துதா? இந்த கொடுக்கெல்லாம் நம்ம தட்டிட்டு தான் குழம்புல போடணும், அப்பதான் நல்லா இருக்கும். இங்க பாருங்க, ஐயனார் மாதிரி இருக்கானா? என்ன மேலேயே ஐயனார் மாதிரி இருக்கானா? ஒரு கத்தி பத்தாது, பொம்மை குதிரை மேல உட்காந்தா ஐயனார் மாதிரி ஆயிடுவேன். அதே மாதிரி வைங்க, தட்டுறேன். நல்லா கருப்பா இருக்கு இல்ல? ஸ்ரீலங்கால அந்த நண்டு தான் நிறைய கிடைக்குமா, பெருசு பெருசா கிடைக்குமா. இங்க நீங்க வளர்றதுக்குள்ளே நம்ம புடிச்சிடுறோம்.
எல்லாருக்கும்.
அறுக்க முடியுமான்னு தெரியலையே.
ம் ம் ஓட்ட ஓட்ட.
ஓட்டை உடைச்சிட்டேன். அது கருப்பா இருக்கு, எனக்கு வேணாம். அது அது வெள்ளையா இருந்தா தான் சாப்பிடணும்னுவாங்க.
யாரு?
அப்படிதான் அது கருப்பா இருந்தா சாப்பிடக்கூடாதுன்னுவாங்க அந்த கொழுப்பை.
வேணா.
ஒண்ணு இது திறந்துக்குச்சு, அது திறக்கல.
அதை பிடிச்சிக்கிட்டு இது இருக்கு. இதை தட்டி.
அப்படியா? இந்த கொழுப்பு கூட துடிக்குது இல்ல?
ம்.
அதுலதான் உயிர் இருக்கு. அது அதோட முட்டைய,
கொழுப்பு அது சில பேர் நண்டில் முட்டையும் இருக்கும்.
முட்டையும் இருக்கும். என் பொண்ணை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
என் பொண்ணை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. அவ்வளோதானே?
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சரி.